அத்தியாயம் இரண்டு. சகஜ மார்க்கம். சகஜ மார்க்க கண்ணோட்டத்தில் நமது ராஜயோக பயிற்சி முறையின் மாபெரும் அதிசயத்தை நான் இன்று உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். இப்பயிற்சி முறையின் செயல்திறனை மிகச் சிலரே உணர முடியும். நாம் ஒன்றே ஒன்றை பற்றி, அதாவது தெய்வீகத்தன்மை வாய்ந்த ஒன்றை பற்றி மட்டுமே நினைக்கிறோம். அதனை நாம் குரு, மாஸ்டர் என்றோ அல்லது மனம் குவிக்க தகுதியான ஒன்று என்றோ கூறுகிறோம். நமக்கு ஒரே ஒரு சிந்தனை, அதாவது மனித உருவில் இருக்கும் தெய்வீகத்தன்மை வாய்ந்த ஒரு குறிப்பிட்ட மகாபுருஷரின் சிந்தனை மட்டுமே இருக்கிறது. வெகு விரைவில் இதர விஷயங்கள் முக்கியமற்று போகும் வகையில் அந்த உருவத்தின் மேல் நமது ஈடுபாடு அதிகரிப்பதை நாம் காண்கின்றோம். அந்த ஒன்றிற்கு மட்டுமே நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். ஒரு வாய்க்காலில் தண்ணீரை நேரடியாக பாய்ச்சினால் அது தனது சக்தியால் சிறிது தூரம் பாய்ந்தோடும். அதே சமயம் வாய்க்காலின் முனையில் ஒரு கருவியை பொருத்தினால் அதை கொண்டு தண்ணீரை தொடர்ந்து பாயச் செய்ய முடியும். அதேபோல் நாம் ஆரம்ப இடத்தில் அல்லது முனையில் நம் மனோபலத்தை இணைத்து நம் எண்ண ஓட்டத்தை பரம்பொருளின் பாதையில் செலுத்துகிறோம். தனி மனதிலிருந்து வரும் மனோபலம் நம் பாதையை சீர்படுத்துகிறது. தனிப்பட்ட மனம் என்று அழைக்கப்படும் அந்த சரியான இடத்திலிருந்து ஏதோ ஒன்றை நாம் வெளியேற்றுகிறோம் என்ற கருத்தை நாம் மனதில் கொள்கிறோம். நாளுக்கு நாள் அதன் சக்தி அதிகரிக்கின்றது. நம் தனிப்பட்ட மனதும் மேல் நோக்கிச் செல்லும் கருத்தை கொண்டிருப்பதால் வலிமை மிக்கதாக ஆகிறது. இவ்வாறாக தவறான பயிற்சியினால் ஏற்பட்ட விளைவை அது இழக்க ஆரம்பிக்கின்றது. அது இரண்டு பலன்களை கொடுக்கின்றது. ஒன்று, தனிப்பட்ட மனம் சுத்திகரிக்கப்படுகிறது. இரண்டாவது, அது மனித வாழ்வின் லட்சியத்தை அடைவதையும் சாத்தியமாக்குகிறது.
இந்த நிலையை அடையும் போது நிரந்தரமான அமைதி மற்றும் மன நிறைவு நிலவும் கடலில் விரைவிலேயே நாம் குதிப்பதை காண்கின்றோம். அக்கடல் அலைகளிலேயே நிரந்தரமாக நிலைத்திருக்கும் அளவிற்கு நம் எண்ணம் வலிமையாகும் போது கீழிருக்கும் ஏனைய விஷயங்களெல்லாம் மறைந்து போவது போல் நமக்கு தோன்ற ஆரம்பிக்கின்றது. ஏற்கனவே கொண்டிருந்த எண்ணத்தை தவிர வேறு எந்த சிந்தனையும் நமக்கு இருப்பது இல்லை. இதன் விளைவாக கீழுள்ள பொருட்கள் ஒரு ஆழமான பள்ளத்தாக்கில் இருக்கும் பொருள்களை உயரமான மலையிலிருந்து காண்பது போல் தெரிகின்றன. அவற்றை நாம் பார்க்காத போது அவற்றின் மீது எந்த பற்றும் நமக்கு இருப்பது இல்லை. காலப்போக்கில் லட்சியம் மிக தெளிவாக நம் கண்களுக்கு புலப்படுகிறது. நாம் உண்மையாக சரியாக தேர்ந்தெடுத்த அந்த லட்சியத்தை தவிர அங்கு வேறு எதுவும் இருப்பது இல்லை. இப்போது உலகப்பற்றுதல்களில் இருந்து நாம் விடுபட்டு விடுகிறோம். நான் சொல்ல வருவது என்னவெனில், பொருள்களை பார்த்தாலும் நாம் அவற்றிற்கு எந்த முக்கியத்துவமும் கொடுப்பது இல்லை. எவ்வளவு காலத்திற்கு இதை ஒத்த கருத்தை கொண்டிருக்கின்றோமோ அதுவரை இந்நிலை தொடர்கின்றது. காலம் செல்ல செல்ல நாம் நம்மை நாமே மறந்தவராக, அனைத்திலிருந்தும் விடுபட்டவராக உணர்கிறோம். இது தூக்கத்திலிருக்கும் ஒரு மனிதன் அனிச்சையாக தன் உடலில் ஏற்படும் அரிப்பை சொரிந்து கொள்வதைப் போன்றது. வாத்தியங்கள் வாசிக்கப்படும் இடத்திலிருந்து ஒரு மனிதர் வெகு தொலைவில் இருந்தால் அவருக்கு அந்த ஓசை கேட்பது இல்லை. அதே சமயம் அருகிலிருக்கும் ஒருவர் அதை உணர்ந்தாலும் தன் சிந்தனையிலேயே அவர் ஆழ்ந்திருந்தால் அந்த ஓசை அவர் காதில் விழுவது இல்லை. அந்த இசையில் லயிக்காமல் தன் தெய்வீக சிந்தனையில் அவர் மூழ்கியிருக்கிறார். இந்த மனோநிலையை அவர் எவ்வாறு பெறுகிறார்? மிக முக்கியமான ஏதோ ஒன்றில் அவர் மூழ்கியிருப்பதால் முக்கியமற்ற விஷயங்கள் அவர் மீது எந்த விளைவையும் ஏற்படுத்துவது இல்லை என்பதுதான் விடை. இதுவே வைராக்கியம் அல்லது பற்றற்ற நிலையாகும். உலகாயத விஷயங்களின் மீதான அவரது பற்றின்மையானது அவரது தற்போதைய தெய்வீக சிந்தனையாகிய தன்னிலை உணர்தல் எனும் முக்கிய விஷயத்தைத் தவிர மற்ற எந்த ஒரு விஷயத்தையும் அவரது இதயம் ஈர்த்து கொள்வதை அனுமதிப்பது இல்லை. தன் லட்சியத்தை தனக்குள் நாடுவதே ஒரு அபியாசிக்கு உரிய ஒரே முக்கியமான விஷயமாகும்.
மக்களில் பலர் வைராக்கியம் அல்லது பற்றற்ற நிலைக்கு கடினமாக முயற்சிக்கிறார்கள். எவ்வளவு சுலபமாக இது அடையப்படுகின்றது பாருங்கள். தன் லட்சியத்தைத் தவிர அவருக்கு வேறு எந்த எண்ணமும் இல்லாததால் தேவையற்ற விஷயங்கள் அனைத்தையும் அவர் துறந்து விடுகிறார். ராஜயோகத்தின் ஆரம்ப பயிற்சி முறையின் மூலமாக நாம் வைராக்கியம் அல்லது பற்றற்ற நிலையை அடைந்து விடுகிறோம். ஒரு வகையில் நம் தனி மனதானது நிரந்தரமான அமைதியும் மகிழ்ச்சியும் கூடிய ஒரு நிலையுடன் இப்போது தொடர்பு படுத்தப்பட்டு விடுகிறது. வேறு வகையில் சொல்வதானால், நம் தனி மனதிலிருந்து அந்த உயர் மண்டலத்திற்கு நாம் வழியை ஏற்படுத்தி கொண்டு விடுகிறோம். இப்போது பரம்பொருளின் மண்டலத்திலுள்ள மென்மையான அமைதி அலைகள் நேரடியாக தனி மனதிற்குள் பாய ஆரம்பிக்கின்றன. ஆகவே காலப்போக்கில் நாம் அதனுடன் ஒன்றி இணைந்து விடுகிறோம். நம் கருத்திற்கு மிகவும் அப்பாற்பட்ட விஷயத்துடன் நம்மை இணைத்து கொண்டு அந்த ஒன்றே ஒன்றை பற்றி மட்டுமே நாம் சிந்தித்துக் கொண்டிருந்தோம். இப்போது நம் இதயத்தில் அதன் மகத்துவம் பற்றிய எண்ணம் இருக்கிறது. இயற்கையாகவே நாம் நம்மை அதன் ஒரு பகுதியாக உணர்கிறோம். அல்லது அதனை ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் எவ்வளவு அற்பம் என்பதை உணர்கிறோம். நாம் மீண்டும் மீண்டும் அதை பற்றி சிந்தித்து அந்த உயர் மண்டலத்துடன் நம் எண்ணத்தால் நம்மை தொடர்புபடுத்திக் கொண்டு தன்னிலை உணர்வதற்கான பாதையை வகுத்து கொள்கிறோம். இதை நாம் பயிற்சி செய்யும் போது இருண்ட மேகங்கள் கலைய ஆரம்பித்து மனோபலத்தால் வெற்றிடம் உருவாக்கப்படுகிறது. பின்னர் சக்தி இன்னும் அதிக அளவில் பாயத் தொடங்குகிறது. அதன் விளைவாக தனித்தன்மை அகன்று மனது மட்டுமே தங்குகின்றது. தெய்வீக மனதிலிருந்து மனது தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளும்போது அது தன்னை தனிப்பட்ட மனமாக கூறிக்கொள்கிறது. அதை தனிமைப்படுத்தப்பட்ட ஒன்றாக நாம் ஏன் உணர்கிறோம்? ஏனெனில் நம் செய்கைகளாலும் மற்றும் தவறான பாதையில் நாம் செல்வதாலும் உயர் மனது அதன் மீது செயல்படுவதை நிறுத்திவிடுகிறது. அதையே நாம் அவ்வாறு உணர்கிறோம். நாம் ஏற்கனவே ஏற்படுத்தி கொண்ட பதிவுகளை மட்டுமே உணரும் அளவிற்கு நம் மனது விஷயங்களால் நிரப்பப்பட்டு விடுவதால் நாம் சத்திய நிலையை பற்றிய உணர்வே இல்லாதிருக்கிறோம்.
நமது புலன்களை ஆட்டிப்படைக்க ஆரம்பிக்கும் அளவிற்கு பதிவுகளின் சக்தி அதிகரிக்கின்றது. சுற்றுப்புற சூழ்நிலைகளும் அதன் மீது பதிவுகளை ஏற்படுத்துகின்றன என்பதில் ஐயமில்லை. இப்போது முக்கியமான எண்ணத்திற்கு, அந்த புனிதமான எண்ணத்திற்கு நம் மனதில் நாம் இடமளிக்கும் போது நாம் ஏற்படுத்தி கொண்ட பதிவுகள் தங்கள் கனத்தை இழக்கத் துவங்குகின்றன. காலப்போக்கில் இவற்றிலிருந்து நாம் விடுபடுகின்றோம். உயர் மனதில் எந்த ஒரு நிலை நிலவுகிறதோ அதன் விளைவும் நம்மால் உணரப்படுகிறது. பயிற்சியை தொடர்ந்து செய்யும் போது உயர் மனதிலிருக்கும் அதே விஷயங்களை நம் தனி மனதிலும் நாம் உணர்வோம். தனி மனதில் இவ்விஷயங்களை நிரந்தரமாக உணரும்போது அது தன் தனித்தன்மையை இழந்துவிட்டதாக நாம் கொள்ளலாம். சிருஷ்டியின் காலகட்டம் வந்தபோது மையத்திற்கு கீழே உள்ள உள்ளார்ந்த இயக்கம் வலுவடைய ஆரம்பித்தது. அது சுழற்சி இயக்கத்தை ஏற்படுத்தி பின்னர் பிரபஞ்சம் உருவாவதற்கு காரணமாயிற்று. அதை ஆதிமனது அல்லது பரம்பொருளின் உயரிய மனது என்று அழைக்கலாம். ஆதிமனது என்று அழைக்கப்படும் அந்த ஒன்றுதான் நமது ஆரம்ப நிலையாகும். ஆதிமனதிற்கு பின்பக்கமாக மையம் அல்லது தம் எனப்படும் நிலை உள்ளது. இதை பற்றி சகஜ மார்க்கத்தின் பத்து நியமங்களின் விரிவுரை என்ற எனது புத்தகத்தில் விரிவாக விளக்கியுள்ளேன். தனி மனதை ஆதிமனதின் மட்டத்திற்கு நாம் கொண்டு வந்துவிட்டால் பின்னர் மையம் அல்லது பரம்பொருளை எட்ட அந்த ஆதிமனதை தாண்டுவது மட்டுமே அவசியமாகிறது. அந்த நிலையோடு ஒன்றிவிடுவதாக நீங்கள் உணரும்போது மெய்யான சத்திய நிலையை நீங்கள் உணர்ந்தவர் ஆகிறீர்கள். அங்கு நீங்கள் நீந்திக் கொண்டே இருக்கிறீர்கள். அதன் முடிவு யாருக்கும் தெரியாது. இந்நிலையை எய்தும் போது எங்கும் தெளிவு, எளிமை மற்றும் அமைதியை நீங்கள் உணர்கிறீர்கள். அந்த நிலையிலேயே இருக்கும்போது இந்த மூன்றுமே கூட மறைந்து விடுவதாக தோன்றுகின்றது. அதாவது இவற்றின் பதிவுகள் கூட உங்களிடம் இருப்பது இல்லை. அப்போது ஒருமை நிலையே எங்கும் பரவியிருக்கிறது. சாதாரண பயிற்சியின் மூலம் விளையும் பயன் இதுவாகும். எனவே மார்க்கத்தின் செயல்திறனை உணர்ந்து பயிற்சியில் ஈடுபடுங்கள். பொதுவாக மனித உருவின் மீது தியானம் செய்வதை நாம் வலியுறுத்துகிறோம். ஆன்மீகத்தை பொறுத்தவரை அது தற்கொலைக்கு ஒப்பாகும் என்று விமர்சகர்கள் கூறக்கூடும்.
விஷயம் அப்படி அல்ல. நாம் யார் மீது தியானம் செய்கிறோமோ அவர் விசேஷ திறன் படைத்தவராக, ஆன்மீக பயிற்சிக்காக முழு முதற் பரம்பொருளில் இருந்து கீழிறங்கி வந்தவராக, அல்லது தனது பெரும் சுய முயற்சியினால் தேவையான ஆன்மீக பரிணாம வளர்ச்சியை பெற்றவராக இருந்தால் அது தற்கொலைக்கு ஒப்பாகாது. உதாரணத்திற்கு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஃபதேகரைச் சேர்ந்த நம் மாஸ்டர் சமர்த் குரு மகாத்மா ஸ்ரீ ராம்சந்திரஜி மகாராஜ் அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். அவரது மகத்துவம் வெகு விரைவில் வெளிச்சத்திற்கு வரும். அதன் பிறகு எப்போதும் உலகம் அவரை நினைவில் கொள்ளும். அவர் இயற்கையோடு ஒன்றியவர். அத்தகைய மகான் மீது நாம் தியானம் செய்தால் நாம் எதை நாடுகிறோமோ அது தானாகவே கிடைக்கும். இது கணிதத்தில் பியும் சியும் ஏக்கு நிகர் என்றால் சி என்பது பிக்கு நிகராகி விடுவதைப் போன்றது. அத்தகைய மாஸ்டரை வழிகாட்டியாக நாம் தேர்ந்தெடுத்து விட்டால் வாழ்க்கை பிரச்சினை எளிதில் தீர்க்கப்பட்டுவிடும். ஓர் உதாரணத்தை நான் கூறுகிறேன். கீதையில் அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் பரம்பொருளை வணங்குபவர் அல்லது உங்களை வணங்குபவர் இருவருள் யார் பெரிய யோகி என்று கேட்டான். அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர் முழு நம்பிக்கையுடன் நிரந்தரமாக என்னை வழிபடுபவர்களே மாபெரும் யோகிகள். எங்கும் வியாபித்துள்ள அனைத்தையும் அறிந்த சர்வ வல்லமை படைத்த உருவமற்ற பரம்பொருளின் மீது பக்தி செலுத்துபவர்கள் அதற்காக மிகவும் போராட வேண்டும். ஏனெனில் சரீரமெடுத்த ஆன்மா தனது சுய முயற்சியினால் அப்பாதையை கடப்பது என்பது மிக கடினம் என பதிலளித்தார். அதுபோன்ற ஓர் உயர்ந்த ஆன்மாவை நேசிக்க ஆரம்பித்து அவர் மீது நமது மனதை நாம் ஒருமுகப்படுத்தும் போது இயற்கையின் சக்தி நம்முள் பாய ஆரம்பிக்கின்றது. ஏனெனில் அத்தகைய மாபெரும் ஆன்மா இயற்கையின் சக்திகளை தன்னுள் கொண்டிருக்கிறது. அதன் விளைவாக நமது தவறான செய்கைகளால் பாழாகிவிட்ட நமது உணர்ச்சிகளும் உணர்வுகளும் அவற்றின் ஆரம்ப நிலையாகிய தங்களது சுயநிலைக்கு திரும்பி மேன்மையின் உச்சகட்டத்தை எட்டுகின்றன. சுயநிலை என்பது முதன் முதலாக மனித உருவத்தை ஏற்றபோது இருந்த அவற்றின் ஆரம்ப நிலையே ஆகும். நமது செயல்கள் மற்றும் இயக்கங்கள் ஒழுங்குபடுத்தப்படாமல் மனமும் கட்டுப்பாடு இன்றி இருப்பதால் நாம் அத்தகையதொரு மகான் அல்லது மாஸ்டரின் வழிகாட்டுதலை நாடுகிறோம்.